ஹலோ,
வணக்கம் சார். என் பொண்ணுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தப்போ நீங்கள் சொன்னீங்க, உங்கள் பொண்ணு வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட இன்ப சுற்றுலா போவீங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அதுவும் கரெக்டாக நடந்துச்சு. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க பழைய தங்கம் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னீங்க. தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்குறதா, அந்த மாதிரி என்கிட்ட பண வசதி இல்லை அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். இல்லைம்மா அந்த பிராப்தனா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது எங்கள் அம்மா வந்து அவங்களோட மூக்குத்தியை என் பொண்ணுக்கு ஞாபகார்த்தமாக அந்த மூக்குத்தி நீ வச்சுக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது சார். ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்துச்சு. நான் நீங்கள் சொல்கிறப்ப நான் நம்பலை அப்போ, ஆனால் அது கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ ஒரு வீடியோ ஆடியோ கேட்டீங்க பார்த்தீங்களா? அது வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர் சொன்ன பதிவு. அதை உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக அந்த வாய்ஸ் வந்து முன்னாடி பதிஞ்சிருந்தோம். சரிங்களா? அதாவது கடந்த ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒருத்தங்க ஜாதகம் பார்த்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம அவங்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு பதில் சொன்னோம். அப்படி சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து கோச்சார நிகழ்வுகளை வைத்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் கோச்சார நிகழ்வுகளை வைத்து அந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிப்பு சம்பந்தமான ஒரு தொலைதூர ஒரு ட்ராவல் பண்ணுவதற்கான பிராப்தம், ஸ்டடி டூர் அப்படிம்பாங்கள அதற்கும், அது போக பார்த்தீங்கன்னா அசையும் இல்லை அசையாத சொத்துக்கள் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தங்க பொருள் இவங்க பெண்ணாக இருக்கனால அப்படி கிடைப்பதற்கு ஒரு பிராப்தம் இருக்குது அப்படிங்கிறதையும், தோது இருந்தால் தாயின் அரவணைப்பின் மூலமாகவும், அப்படி இல்லைன்னா தன்னுடைய தாய் வழி பாட்டிம்பாங்கள்ல அவங்களுடைய அனுகிரகத்தின் மூலமாக கிடைக்க பிராப்தம் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்படி சொல்லும்பொழுது அவங்க வந்து சிரித்தாங்க. போங்க சார், நாங்களே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க, நானாவது தங்க பொருளாவது என் பிள்ளைக்கு வாங்கி தர்றதாவது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சேல் நடந்தது. நேற்று சாயங்காலம் போல் ஃபோன் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு சார், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அந்த நிகழ்வு நடந்தது சார் அப்படின்னு சொன்னாங்க. என்ன நிகழ்வுனா, இந்த பிள்ளையோட பாட்டி, தாய் வழி பாட்டி தன்னுடைய மூக்குத்தியை வந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்துருக்காங்க. தங்கப்பொருள் இல்லாமல் இருக்கல, நீ இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு பரம்பரை பரம்பரையாக போட்டு வந்திருந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு தங்கப்பொருளை கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த நிகழ்வு நடந்தது, எப்படி நடந்தது, அட்சலக்கண பத்ததியில் எப்படி சொல்ல முடிஞ்சது அப்படின்னு பார்ப்போமா? இந்த பிள்ளையோட பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது மகரமாக இருந்தது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 19 வயசும் 3 மாதமும் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? இவங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10 வருஷமும் லக்னம் நகலும்னு சொல்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மீன அட்சய லக்னம் இயங்குது. லக்னாதிபதி குரு எங்க இருக்காரு, 2ல் இருக்கார். இது வந்து கோச்சாரம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார நிகழ்வுகள். இது வந்து அவங்க சுய ஜாதகத்தில் போட்ட கட்டங்கள் கிடையாது. இது வந்து கோச்சாரம். சரிங்களா? அதாவது ஒரு கோச்சாரத்தை வச்சே நம்ம எப்படி பலன் சொல்ல முடியும், எவ்வளோ தெளிவாக இருக்குது அட்சலக்கண பத்திரிகையில் அப்படிங்கிறதுக்காக அந்த பதிவு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான டூர், எஜுகேஷனல் டூர் போவாங்கன்னு சொன்னோம். எப்படி அப்படின்னா 11 12 அப்படிங்கிற சந்தோஷமான விரயம், தூர பயணம் அப்படிங்கிறக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான். அவர் 12ல் இருக்கார். இங்கேருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாளர் இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்தை பார்க்குறாரு. சரிங்களா? அப்புறம் நம்முடைய ஆசிரியர் விருது புகழ்மூர்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்புனா ரெண்டாம் இடத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறனால 12ங்கிற விரயங்கள், வெகு தூர பயணங்கள், படிப்புக்காக போகணுங்கிற பிராப்தம் இருக்குது. அப்படிங்கிறனால இங்கே என்ன நடக்குன்னா, படிக்கின்ற கல்லூரியிலேருந்து வெகு தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஸ்டடி டூர் மாதிரி கூட்டு போயிருக்காங்க. அது இந்த காலத்தில் நடக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். 7/4/2024லேருந்து 11/5க்குள்ளே போக பிராப்தம் இருக்கணும். இந்த பீரியடில் போயிருக்கிறாங்க. சரிங்களா? அது போக இவங்களுக்கு 20/4/2024லேருந்து 1/5/2024க்குள்ளே ஒரு தங்க பொருளோ இல்லை அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்க பிராப்தம் இருக்குது அப்படின்னு சொன்னோம். முக்கியமாக தாய் வழி பாட்டி மூலமாக கிடைக்க பிராப்தம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி, சரிங்களா? இன்னைக்கு தேதி வந்து 26/4/2024, 24ஆம் தேதி இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு மூக்குத்தி கிடைச்சிருக்கு, கோல்டு ஆர்னமெண்ட். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு தங்கம் வந்து அதிகமான விலை விற்கிது, இலவசமாக ஒரு ஆள் கொடுக்குறோன்னா அது பெரிய விஷயம்தான். அது ஏன் நடந்தது அப்படின்னா 4 7 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா புதன் பகவான். கோச்சாரத்தில் புதன் பகவான் வக்ர நிலையில இருந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னா நம்ம லக்னத்தில் இருக்கிறாரு. அதாவது 4 அப்படிங்கிற சொத்து, 7 அப்படிங்கிற மூலமாக முக்கியமாக 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அங்கேருந்து தன்னுடைய பார்வையால் லக்னத்தை பார்க்குறாரு. அப்படி இருக்கிறனால இயங்குகின்ற நட்சத்திரம் ரேவதி 2. ரேவதி 2ங்கிறத வந்து சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான இயக்கங்கள் இயங்கக்கூடிய நவாம்ச புள்ளியை கொண்டது. அப்படி இருக்கிறனால இந்த பிள்ளைக்கு சந்தோஷம், படிப்பு சார்ந்த டூரு, தங்கப்பொருள் கிடைக்குது. 4 அப்படிங்கிற சொத்து, அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்புறம் 4ஆம் அதிபதி லக்னத்துக்கு வர்றாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால பெண்களுக்கு பிடித்தது என்னது? தங்கம் தானே பிடிக்கும். அதனால் தங்கப்பொருள் கிடைச்சிருக்கு. ஏன்? புதன் வந்து குரு பகவான் வீட்டில் இருக்கிறாரு. குருனா தங்கம். சரிங்களா? மேன்மையான அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா கேது அப்படின்னா தாய் வழி பாட்டி. சரிங்களா? 4ன்னு அம்மா, அம்மாவின் அனுகிரகத்தாலையும் தாயின் அரவணைப்பினாலையும் தாயோட அம்மா சரிங்களா? அவங்களுடைய அனுகிரகத்தாலையும் தாய் வழி பாட்டியாக இருக்க இவங்க தன்னுடைய மூக்குத்தி அப்படிங்கிறத இவங்க வந்து இந்த பேத்தியாளுக்கு கொடுத்துருக்காங்க, போட்டுக்கோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அளவு கடந்த ஆனந்தம். ஏன் அப்படின்னா, நகை விற்கிற வேலையில் நம்ம என்ன வாங்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த பிள்ளை படிக்கிறாங்க, நம்மளாம் வேலைக்கே வரணும், நம்மளாம் சம்பாத்தியம் பண்ணணும், நார்மலான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இலவசமாக ஒரு தங்கப்பொருள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த விஷயத்த ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஜாதகம் பார்க்குறப்ப சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் சொன்னீங்க சார், சொன்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த அட்சலக்கண பதவி ஜோட முறையில் கோச்சார கிரகங்களை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லுகின்ற செயல்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர் திரு புகழமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமாருக்கும் இந்த தருணத்தில் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். சரிங்களா? இப்படி வீடியோஸ் நிறையா வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.